பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, பைத்துல் முகத்தஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நபிமார்களுக்கும் தொழுக வைத்துவிட்டு அங்கிருந்து மேலே 7 வானங்களை கடந்து செல்வதற்காக தயாரான போது வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய மிகப்பெரிய ஒரு ஏற்பாடு என்ன தெரியுமா? ஒவ்வொரு வானங்களிலும் ஒரு மலக்கை அல்லாஹ் நியமித்து அந்த மலக் அந்த வானங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார். அந்த வானத்தினுடைய ஹாசின், அந்த வானத்தினுடைய அதிபதி, அந்த வானத்தினுடைய பொறுப்புதாரி அந்த மலக்கு தான். ஒவ்வொரு வானங்களுக்கும் ஒரு பொறுப்புதாரி அல்லாஹ் நியமித்திருக்கிறான். இப்படி மிஅராஜ் இரவில் வானங்களை கடக்க முயன்ற போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதல் வானத்தை தட்டுகிறாங்க. அப்ப மன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, யார் என்பதாக கேட்குறாங்க. ஆனால் ஜிப்ரீல், நான் தான் ஜிப்ரீல் என்பதாக சொல்கிறாங்க. அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்களுடைய தலைவர். அவ்வளவு பெரிய தலைவராக இருந்தும் அந்த பொறுப்புள்ள நபரை கடக்கும்போது அந்த பொறுப்புள்ள நபரினுடைய கேள்விக்கு மெதுவாக நிதானமாக பதில் சொல்லிவிட்டு போனார்கள் என்றால் இது நமக்கெல்லாம் ஒரு பாடம். கண்டிப்பாக நாம் எவ்வளவு பெரிய அமீராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய நாட்டுக்கு அதிபதியாக இருந்தாலும் கூட கண்டிப்பாக ஒவ்வொரு பொறுப்பிலும் இருக்கக்கூடியவர்களுடைய மதிப்பு மரியாதையை நாம் பேணுவதோடு அவர்களுடைய பொறுப்பை மதித்து அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லி அவர்களுடைய மரியாதையை பேணி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பாடமாக கற்றுத் தருகிறாங்க. அங்கே முதல் வானத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன காட்சியை பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால், திரும்பி பார்க்குறாங்க, அங்கே ஒரு மனிதர் உட்கார்ந்திருக்கிறார். அவர்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க, நம்மளுடைய தந்தை முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வலது பக்கம் பார்த்து பார்த்து சிரிக்கிறாங்க, இடது பக்கம் பார்த்து அழுகிறாங்க. என்னன்னு கேட்டாங்க. அப்படி கேட்டபோது கண்டிப்பாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வலது பக்கம் உள்ள ரூஹுகள் எல்லாம் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய ரூஹுகள் இருக்கின்றன, அதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. இடது பக்கம் நரகத்துக்கு போகக்கூடிய மனிதர்களுடைய ரூஹுகள் இருக்கின்றன, அதை பார்த்து அழுகிறாங்க என்பதாக சொல்லப்பட்டது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்லி அங்கே அறிமுகமாகி அதுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொல்லி கண்டிப்பாக வழி அனுப்பி வைக்கிறாங்க அடுத்த வானத்திற்கு. அல்லாஹ் நல்லொரு புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.